சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நகங்களின் வெள்ளை புள்ளிகள் தோன்றும். இது கிராமங்களில் கூட விளையாட்டாக இப்படி தோன்றினால் பொது உடை கிடைக்கும் என்று கூறுவார்கள். ஆனால் காரணம் அதுவல்ல. உங்கள் இடங்களில் எதுவும் அடிபட்டாலோ அல்லது உடம்பில் இந்த சத்து குறைபாடு தோன்றினாலோ இந்த வெள்ளை புள்ளிகள் தோன்றும். அதுவும் சிறு குழந்தைகளுக்கு அதிகமாக தோன்றினால் கவனமாக இருக்க வேண்டுமாம். நகங்களில் வெள்ளை புள்ளிகள் தோன்றுவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். காயம் அல்லது அழுத்தம். நகத்தின் அடியில் உள்ள நகத்தட்டு மீது சின்ன காயம் ஏற்படும் போது வெள்ளை புள்ளிகள் தோன்றலாம். இதுவே பொதுவான காரணமாகும். விட்டமின் மற்றும் கனிம சத்து குறைபாடு. குறிப்பாக ஜிங்க் அல்லது calcium குறைபாடு இருந்தால் நகங்களில் வெள்ளை புள்ளிகள் தோன்ற வாய்ப்புள்ளது. அலர்ஜி. நகாலுக்கு பயன்படுத்தப்படும் நகக்கோட், நக மெழுகுகள் அல்லது ரசாயன பொருட்களுக்கு அலர்ஜி ஏற்பட்டால் வெள்ளை புள்ளிகள் தோன்றலாம். பூஞ்சை தொற்று. சில சமயங்களில் நகங்களில் பூஞ்சை தொற்று ஏற்பட்டாலும் இது ஏற்படலாம். சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகள். சத்து குறைவுடன் கூடிய அன்றாட வாழ்க்கை முறைகள் அல்லது சிறு ஆரோக்கிய கோளாறுகள் இந்த பிரச்சனையை கூட்டமளிக்கின்றன. பராமரிப்பு மற்றும் தீர்வு. சத்துமிக்க உணவுகளை எடுத்துக்கொள்ளவும், காயங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நகங்களுக்காக பயன்படுத்தும் ரசாயன பொருட்களை குறைத்து இயற்கை முறைகளை பின்பற்றவும். பிரச்சனை நீண்ட காலமாக இருந்தால் மருத்துவரை அணுகி சோதனை செய்து கொள்ளவும். இதற்காக நீங்கள் உட்கொள்ள வேண்டிய உணவுகள் என்னவென்றால், நகங்களில் வெள்ளை புள்ளிகள் சத்து குறைவால் ஏற்பட்டால் சத்துமிக்க உணவுகளை உட்கொள்வதன் மூலம் இந்த பிரச்சனையை நீக்கலாம். ஜிங்க் நகங்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. காலிஃப்ளவர் மற்றும் கொத்தமல்லி, முட்டை, பருப்பு மற்றும் விதைகள், சுண்டல் பருப்பு, சேமியா விதைகள், தக்காளி விதைகள், கடல் உணவுகள், சிப்பி, கோழி இறைச்சி, முழு தானியங்கள், பாசிப்பருப்பு மற்றும் பயறு. கால்சியமை அதிகம் கொண்ட உணவுகள். நகங்கள் பலமாக இருக்க calcium தேவை. பால் மற்றும் பாலாடை உணவுகள், பால், தயிர், பன்னீர். இயற்கை மூலிகை உணவுகள், முளைக்கட்டிய பயிறு, கீரை வகைகள், முருங்கைக்கீரை, சீரகக்கீரை. புரதமை அதிகமாக கொண்ட உணவுகள். நகங்களின் வளர்ச்சிக்கு புரதம் முக்கியம். முட்டை மற்றும் கோழி இறைச்சி, மீன்கள், சால்மன், சூரா, பயறு வகைகள், பச்சை பயிறு, கொள்ளு. விட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள். விட்டமின் இ, பாதாம், வேர்க்கடலை, அவகடோ. விட்டமின் சி, வாழைப்பழம், ஆரஞ்சு, பப்பாளி, பட்டாணி மற்றும் காய்கறிகள், பச்சை பட்டாணி, கேரட், புரோக்கோலி. நார்ச்சத்து மற்றும் தானியங்கள். நார்ச்சத்து நிறைந்த முழு தானிய உணவுகள் நகங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கோதுமை, பாசிப்பயிறு, ஓட்ஸ் மற்றும் குவினோவா.
நீர் மற்றும் இயற்கை தண்ணீர் உறிஞ்சும் பழங்கள். நீர் பருகுவது மற்றும் நீர்ச்சத்து உள்ள பழங்களை சேர்ப்பது நகங்களில் தோன்றும் வெள்ளை புள்ளிகளை குறைக்கும். நீர் தினமும் குறைந்தது இரண்டு முதல் மூன்று லிட்டர் நீர் பருகவும். தர்பூசணி மற்றும் தர்பூசணி பழங்கள். முடிவுரை: தினமும் பசுமையான காய்கறிகள், பழங்கள், பருப்புகள் மற்றும் முழு தானியங்களை உணவில் சேர்க்கவும். பல்லை சுத்தம் செய்வது போல நகங்களையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளவும். இந்த உணவுகளை சீரான முறையில் உட்கொள்வது நீண்ட காலமாக நக ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.